Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகன்ற ஒரு கட்சினால தான் எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருக்காரு. அதிமுக கட்சியே இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வேல்யூவே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா இப்போ உருவாக்கி ஓபிஎஸ் சசிகலா பார்த்தீங்கன்னா இணைக்கணுன்ற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உருவாயிருச்சு. அவங்கள தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா கட்சியை நடத்துறன்றது வந்து இயல்பான விஷயம் கிடையாது. அது பார்த்தீங்கன்னா முரண்பாடான விஷயமா இருந்தாலுமே கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா நடத்துறதுக்கு அதுக்குன்ற பெரிய லெவலில் செல்வாக்கு வேணும். எடப்பாடி பழனிசாமி திடீர்னு ஒரு முதலமைச்சரானவர் தான். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எப்போ தெரியும்? முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா 2017 சசிகலா காலில் விழும்போது தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு நபர் இருக்கானே தெரியும். அதுக்கு முன்னாடி பெரிய லெவலில் ஓபிஎஸ் சீனியராக இருக்க செங்கோட்டையன் ஒரு சில நபர்களை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். டிடிவி தினகரன் இவங்கள தான் வந்து அம்மா இருந்த காலகட்டத்தில் தெரியும். அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை ஓபிஎஸ் இணைச்சாகணுன்ற ஒரு கட்டாயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்காரு. அப்படி ஓபிஎஸ் சசிகலா இணையும் போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கட்சியில இருக்க மாட்டாரு. கட்சியை விட்டு நீக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அது பேர் தான், அவர் பேர் தான் கேபி முனுசாமி. கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சசிகலாவோட பார்த்தீங்கன்னா ஒரு உரசல் இருக்கு, மிகப்பெரிய ஒரு மோதல் ஒரு முன்கூட்டியே இருந்து இருக்கு. ஸோ அம்மா இருந்த காலகட்டத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமிக்கும் அதே மாதிரி சசிகலாவுக்கும் ஆகாது. இப்போ நம்ம தெரியும் தர்ம அப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட இணைஞ்சார். இப்போ ஓபிஎஸோடையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு உரசல் இருக்கு. சிவி சண்முகம் கூடயும் பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்றான்ற ஒரு பேச்சில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி தப்பிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆதாயம் தேடுறாரு கேபி முனுசாமி. எடப்பாடி பார்த்தீங்கன்னா எப்படா சிறைக்கு போகிறோம், நம்ம அந்த சீட்டில் உட்காரலாம், பொதுச்செயலாளர் பதவிக்கு உட்காரலாம், அந்த ஒரு எண்ணத்துல தான் இருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல விதமா எந்த ஒரு கருத்துமே சொன்னதில்லை. எதனால சொல்றோம் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் உள்ள வந்தோன்னா எடப்பாடி பழனிசாமி பதவி பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் பதவி காலியாகிறது அது இரண்டாவது விஷயம். கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா துணை பொதுச்செயலாளர் பதவி காலியாயிரும். கேபி முனுசாமி கட்சியில இருக்க மாட்டாரு. அந்த ஒரு பயம் வர ஆரம்பிச்சிச்சு. அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த 6 பேர் கொண்ட முன்னாள் மாஜிக்களை போய் சந்திச்சாங்கல்ல எடப்பாடி பழனிசாமியா. அப்ப கேபி முனுசாமி ஒரு சீனியர் முன்னாள் அமைச்சர், அவரை வந்து கூட்டிட்டு போவே இல்லை. துணை பொதுச்செயலாளர் இருந்த நத்தம் விஸ்வநாதன் போயிருந்தாரு, செங்கோட்டையன் போயிருந்தாரு, CV Shanmugam போயிருந்தாரு, அதே மாதிரி வந்து வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் போயிருந்தாங்க, கேபி அன்பழகன் இவங்கெல்லாம் போயிருந்தாங்க. அப்ப இவர் தவிர்க்கிறார்னா இவர்னால பார்த்தீங்கன்னா ஒன்றிணையாது, கட்சி நாசமா போயிருன்ற ஒரு எண்ணத்துல தான் அவரை கூட்டிட்டு போல. இதுதான் உண்மைன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அம்மா இருந்த காலகட்டத்தில் அவர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டு, தலைவரால் நீக்கப்பட்டவர் ஒரு தடவை, அம்மாவாலையும் பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி நீக்கப்பட்டிருக்காரு. ஸோ நம்மளுக்கு தெரியும் இந்த பொன்னையன் ஆடியோலேயே பார்த்தீங்கன்னா எதுக்காக நீக்கப்பட்டிருந்தோன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கமே வந்து கொடுத்திருந்தாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கேபி முனுசாமிக்கு பார்த்தீங்கன்னா அட்ரஸ் இல்லாமல் இருந்தார். ஸோ தர்ம யுத்தம் நடந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட இணைஞ்சு இந்திக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து நேர்மையின் சிகரம் மாதிரி பேசிட்டு இருக்காரு. கட்சி பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் ஏகப்பட்ட குற்றச்சாட்டு கேபி முனுசாமி மேல வச்சிருக்காங்க. ஸோ கேபி முனுசாமி ஒரு சுயநலவாதின்றது தான் பார்த்தீங்கன்னா உண்மைன்றாங்க. கேபி முனுசாமியால பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து நிர்வாகிகள்கிட்ட பதவியை கொடுத்து அந்த அது ஒரு அமௌண்ட்டு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தாதான் இந்த பதவி தரேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேரம் பேசுறது, இது ஏகப்பட்ட விஷயம். இன்னொரு பேசு இருக்கு. அவர் அமைச்சர் இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 30% கமிஷன் முனுசாமின்னு சொல்லுவாங்க. கமிஷன் வாங்கிட்டு தான் எல்லாமே பண்ணுவார். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் ஓபிஎஸ் ஆதரவு குளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி கூட பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் அவர்கிட்ட கேட்ட மாதிரி ஒரு ஆடியோலாம் பார்த்துருப்போம். இதை வந்து பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமினாலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து வட மாவட்டங்களில் இருக்க சி.வி. சண்முகம் மிகப்பெரிய எதிர்ப்பு. இது எதனாலன்னு சொல்லிட்டு பார்க்கணும். கேபி முனுசாமி ஒரு சில விஷயங்கள் சொல்லும் போது வந்து அதிமுக வெற்றி பெறணும்ன்ற ஒரு எண்ணத்துல சொல்ல மாட்டாரு. இப்ப பாஜகவோட கூட்டணி இல்ல, எங்க தலைவரை பார்த்தீங்கன்னா வந்து ஜெயலலிதாவோ எல்லாரையும் அவமானப்படுத்தி பேசிட்டார் அண்ணாமலை. அப்ப அவமானப்படுத்தி பேசினா உடனே பதிலடி கொடுக்கணும். 10 நாள் கழிச்சு பதிலடி கொடுக்கவே கூடாது. இப்போ உடனே பதிலடி கொடுத்திருந்தா சந்தோஷமா இருந்தாலுமே சொந்த நம்ம வந்து ரத்த சொந்தங்கள் அதிமுக உறுப்பினர்கள்லாம் சந்தோஷப்பட்டுருவாங்க. 10 நாள் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா யோசிச்சு கொடுக்குறது. ஸோ எடப்பாடி பழனிசாமியோட மனசை மாத்துறதே கேபி முனுசாமி தான். பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா ஓரளவுக்கு 35 இடங்களை ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு வேலுமணி சொல்ல, அதே மாதிரி இப்ப தம்பிதுரை பார்த்தீங்கன்னா அங்க நாடாளுமன்றத்துல பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவு நிலை எடுத்திருக்காரு, சி.வி. சண்முகம் எதிர்ப்பு நிலை எடுத்திருக்காரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல்ல பாத்தீங்கன்னா அதிமுக இல்லைன்றது திட்டவட்டமா தெரியுது. ஸோ அப்ப இருக்க ஒரு சூழ்நிலை இப்ப வந்து பாத்தீங்கன்னா தம்பிதுரை மேல கை வச்சாலோ அது வந்து பாத்தீங்கன்னா அவர் அங்க லாபி பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தக்க பாடம் புகட்டிடுவான்ற பயம் பாத்தீங்கன்னா அவருக்கும் இருக்கு. கேபி முனுசாமியை பாத்தீங்கன்னா பாடம் புகட்டணும்னா இங்க இருக்க சீனியருக்கு நிறைய பேர் புகட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் வேலுமணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட அனுசரணையா கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறாருன்னா எடப்பாடி பழனிசாமியோட நல்ல நேரம். எடப்பாடி பழனிசாமி ஒரே சமூகமாக இருந்தாலுமே கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புகைச்சல் அவங்களுக்குள்ளேயும் இருக்கு. ஆனால் வெளி காமிச்சிக்கவே இல்லை. இப்போ சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஒன்றிணைய முடியலன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவங்ககிட்ட ஒரு யூனிட்டி இல்லை. அவங்க ஒன்றிணைஞ்சிருந்தா கண்டிப்பாக அதிமுக எளிமையாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து கைப்பற்றலாம். அந்த ஒன்று ஒருங்கிணைப்பு இல்லாதனால தான் சசிகலாவோட சுற்றுப்பயணம் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பேசும் பொருளால சசிகலா பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணத்துக்கு வந்து ஓபிஎஸ்டியோ டிடி தினகரன்டையோ மிகப்பெரிய ஒரு ஆதரவு கேட்டிருந்தா அது மிகப்பெரிய லெவலில் முடிஞ்சிருக்கும். சசிகலாவுக்கு ஆதரவு இல்லை, சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கும்பல் சேரலன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்ல அது அந்த சந்தோஷத்துல பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அமித்ஷா டெல்லியில இருக்க உளவுத்துறையை வச்சு பார்த்தீங்கன்னா அமமுக சசிகலாலாம் இணைச்சுக்கோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்லி சொல்லி எடப்பாடி பழனிசாமி கேட்கல, அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி. எடப்பாடி பழனிசாமி என்னோட செல்வாக்கை வச்சு நான் ஜெயிச்சிருவேங்க, நான் ஆளுங்கட்சி வந்துருவேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு. அப்போ 2021 சட்டமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா 60 இடங்கள் மேலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சாரு சட்டமன்ற தேர்தலில். கொங்கு மண்டலத்தில் அதிக இடங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா பாமகனால பாஜகனால தான், அது யாருனாலையும் மறுக்கவே முடியாது. அப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலை அன்னைக்கு 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து நின்றாரு. ஆனால் வந்து ஒருவேளை ஜெயிச்சார்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். அக்ரிமெண்ட்ல என்னன்னா இப்படிதான், தோத்துட்டாருன்னா எதிர்க்கட்சி தலைவராக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், இதுதான் பேச்சு. ஆனால் நான் தான் பார்த்தீங்கன்னா அதிக இடங்களை பார்த்தீங்கன்னா கொங்கு மாவட்டத்தில் ஜெயிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு தான் எதிர்க்கட்சி துணை தலைவர் பதவி வேணும், நீங்கள் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருந்துக்கோன்ற மாதிரி ஓபிஎஸ்ட வாக்குவாதம் பண்ணி அதுக்கும் சம்மதம் தெரிவிச்சிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கட்சி வந்து ஒருங்கிணைச்சிருக்கணும், கட்சியில் எனக்கு எந்த பதவி வேணாம், கட்சியில் இணைச்சா போதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் ரொம்ப இறங்கி வந்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமி இணைக்கல. இதுக்கு முக்கியமான காரணம் ஓபிஎஸ்க்கு இருக்க ஃபேமஸ், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டார், அம்மாவால் 3 முறை முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர். இப்படி இவ்வளவு அடையாளம் வச்சிருக்காங்க தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய பலம். ஸோ இந்த தேர்தலில் எம்பி எலெக்ஷன்ல நீங்க பார்த்துருப்பீங்க, 86 லட்சம் பேர் தான் ஓட்டே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக எல்லா ஓட்டும் சேர்த்து பொதுமக்கள் எல்லாமே சேர்த்து. அப்போ தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா சொந்த கட்சிக்காரங்களே திமுக ஓட்டு போட்டாங்கன்ற ஒரு சந்தேகம். குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் கிழிச்சிரோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்ல அதுக்கும் பதிலடி கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா விளாங்குடி தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பூத்தில் ஒரு 5000 ஓட்டு தாண்டறதுக்கே, அது மொத்தமாகவே 5000 ஓட்டு கூட தாண்டல. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா முகவரில் ஒரு ஓட்டு கூட விடல. ஸோ அந்த ஏரியாவில் இது எதுனாலும் சொல்லி பார்க்கணும். ஸோ அந்த பூத்தில் உட்காந்தாரு பார்த்தீங்களா, அவர் அவர் குடும்பத்தோடு போட்டிருந்தாலும் ஒரு 5 ஓட்டு வந்து வந்திருக்கும், அவருமே போடல. அப்போ எடப்பாடி பழனிசாமியோட தலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ then மாவட்டங்களில் மட்டும் கிடையாது, அது வந்து பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள் கொங்கு மண்டலத்திலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்க்காத ஒரு தோல்வியெல்லாம் அடைஞ்சிருக்கு. ஸோ மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வேலை செஞ்சாரான்னு கேட்டிங்கன்னா செய்யல. எடப்பாடி பழனிசாமி இப்போ பிரசாந்த் கிஷோர்கிட்ட போயிருக்காரு. பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்லுவார் ஆலோசனையில், நடைப்பயணம் போகணும், நீங்கள் நடைப்பயணம் பார்த்தீங்கன்னா ரோடோட வீதி வீதியாக பார்த்தீங்கன்னா தொண்டர்களை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுமக்களை சந்திச்சாதான் ஓட்டு விடுன்ற மாதிரி அவர் அதுதான் ஆலோசனை சொல்லுவார். எல்லாருக்குமே ஜெகன்மோகன் ரெட்டியெல்லாம் அப்படிதான் ஜெயிச்சாரு. அப்படி ஆலோசனை இப்போ எடப்பாடி பழனிசாமி போயிட முடியுமா? அவருக்கு முட்டு வலி முதுகு வலின்னு சொல்லிட்டு நிறையா இருக்கு. 10 நிமிஷத்துக்கு மேலே நிற்க முடியாது எடப்பாடி பழனிசாமியால, உட்காந்தே இருக்கட்டும் ஒரு சூழ்நிலை. அதனால தான் பார்த்தீங்கன்னா நடைப்பயணம்னா சாத்தியம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஃபாரின் ட்ரிப்பெல்லாம் போகிறதா இருந்துச்சு இந்த முதுகு வலி சரி பண்ணுறதுக்கு, கட்சியை கைப்பற்றுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பயத்திலே பார்த்தீங்கன்னா ஃபாரின் கூட போகல. அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி நடைப்பயணம்ன்றது சாத்தியமே இல்லைன்றாங்க. இப்போ உள்ளாட்சி தேர்தல் வேற பார்த்தீங்கன்னா நெருங்கிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கலன்னா இப்போ இந்த இடைத்தேர்தல் வந்துச்சு விழா, நமக்கு தெரியும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதை வந்து புறக்கணிச்சிட்டாரு, ஏதாவது சமாளிச்சிட்டாரு. திருப்பியும் பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி பழனிசாமி வந்துன்னு சொல்லிட்டு இப்போ உள்ளாட்சி தேர்தல் எப்படி பண்ணுவார்? புறக்கணிக்க முடியாது, இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் தேரணும். ஸோ ஆளுங்கட்சினா இப்படி தான் வந்து அவங்களோட பவரை காமிச்சு ஜெயிச்சிருவாங்கன்ற மாதிரி ஒரு காரணத்தை இந்த இடைத்தேர்தல் சொல்லிட்டாரு. 2026லேயும் ஆளுங்கட்சி பார்த்தீங்கன்னா இருக்கும்போதே போட்டியிட போறாங்க, அப்பயும் பார்த்தீங்கன்னா தப்பு நடக்க வாய்ப்பு இருக்கு, அதனால போட்டியிடாமல் இருந்துட முடியுமா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கேட்டிருந்தாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி உட்கட்சியில பயம், ஸோ மிகப்பெரிய தோல்வி வந்துருன்ற பயம், அதனால தான் போட்டி இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இது ஒன்றிணைக்காத பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வலுவான ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமா அமையுதுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks வாட்சிங் திஸ்.